அரே பச்சைமலை பவள மலை எங்க நோட எங்க நோட பரமேசாலு மலை எங்க நாடு. அரே உச்சி மலை கொடகு மலை எங்க நோட எங்க நோட குமரேசாலு மலை எங்க நாடு. நாக ஊரு நாக பட்டசாமி நாங்க இருக்கும் பண்ணசாமி பண்ணசாமி நாங்க பச்சைமலைக்கு வந்தோம் ஐயா. பச்சைமலை பவள மலசாமி பரமேச அலுமலை உச்சிமலை கொடகு மலசாமி குமரேச வாலுமலை. அகரி திங்க மாட்டோம் கொச்சரிக்கு போக மாட்டோம் கோழிக்கறி திங்க மாட்டோம் கொடுத்துக்கு போக மாட்டோம். நானூறு சுத்துறது எங்க ஜாதி நரி நல்ல தேவருங்க கேளு சாமி. அரே சாமி, எங்க ஊர் என்ன தெரியுமா?
என்னயா?
அக்கட்டா ஒரு மலை, கட்டா ஒரு மலை சாமி.
ஆமாமா, ரெண்டு பக்கம் ரெண்டு இருந்தாலும் பொம்பளை.
அரே அப்படி இல்லை ஐயா, வடக்கே வட பொண்ணாமலை, தெற்கே தென் பொண்ணாமலை, நடுவுல பார்க்கிட்டு பாதாள பள்ளம் ஐயா.
ஆ
அந்த பாதாள பள்ளத்துல உளுந்துராதே, சப்பன சளி ஆட்டம் உளுந்துருவே.
சரி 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 ஆயா.
அரே வெளியே எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் ஐயா. கொப்பலாங்குறிச்சி மாவட்டம் தொடையூர் வட்டம் அரே கொல்லிமலையில தெங்கல் படுது.
ஓ நீதானா?
மழை காலம் வந்துட்டா பட்டணம் போகுது, குளிர்காலம் வந்துட்டா ஊர் மேலே போகுது. வெய்ய காலத்துல டென்ட் மேல் டென்ட் அடிச்சு நோம்பு படிக்குது.
ஆ அதானே கேட்டேன்.
தெரியும்.
வெய்ய காலம் வந்துட்டா அப்படி பண்ணுவீங்க.
ஆமா சாமி, அது மட்டும் இல்லையா, ஊர் மேல வந்திருக்கும் போது குறப்பில என்ன கொண்டு வந்திருக்கு தெரியுமா?
என்ன கொண்டு வந்து?
அரே பாசி குண்டு ஊசி குண்டு லேங்கா போட்டு சாந்து போட்டு சதுர போட்டு ஹெர் பின்னு பட்ட பின்னு குச்சி பின்னு பேன் சிப்பு கராப் சிப்பு மருந்தோ மருந்து விற்குது ஐயா.
சரி.
அரே அத்தனை மருந்து விற்காலும் சாமி உனக்காக பெசல் வைத்தியம் வச்சிருக்குது, லேக்கியம் வச்சிருக்குது.
ஆ
அரே ஆள் பார்த்தா தெரியுது நல்லா ஹைட் வெயிட்டா இருக்கிறேன்.
என்ன லேக்கியம்? ஆ ஆமா.
அரே ஊருக்கு மெண்டா இருக்கிறேன். அரே ஊர்ல ஒரு பெரிய கவுண்டரா இருக்கிறேன். இது யாரு சாமி?
ம்
இந்த ஊரு மேல வந்திருக்கும் போது ஒரு பாட்டு போதும்.
சலசலத்துல மழை பெய்ய சாமத்துல இடி உழுவ.
குதிரை கூத்தாட நான் கூட வந்து நாடாட.
அண்ணா ஊதுங்க அங்க வீடியோ
ஏய் வந்தாலும் வாடி புள்ள போனாலும் போடி, போனாலும் போடி புது போட்ட போதை இழந்தார.
சின்ன மச்சான் பெரிய மச்சான் சீப்பு வாங்கி தந்த மச்சான். அட அங்க இங்க கைய வச்சா அடிவயத்தை தொங்க வச்சா. அட வந்தாலும் வாடா மதுரை சுண்ணாம்பு தாடா. அட போனாலும் போடா புதுக்கோட்டை புகையில தாடா.
வானத்தில மீன் அழகு, மதுரையில நீ அழகு. நீ ஏலத்துக்கு வந்த என்ன உன்னை ஏலம் போட்டு எடுப்ப நடி. ஏய் வந்தாலும் வாடி புள்ள போனாலும் போடி, போனாலும் போடி புது போட்ட புகையில தார.
அட சின்ன மச்சான் பெரிய மச்சான் சீப்பு வாங்கி தந்த மச்சான். அங்க இங்க கைய வச்சா அடிவயத்தை தொங்க வச்சா. அட கருப்பா கருப்பழகா கண்ணு கட்ட கட்டழகு பேரழகா. கருப்பா கருப்பழகா கண்ணு கட்ட கட்டழகு பேரழகா.
மஞ்ச மஞ்ச சீலக்காரி மாம்பழத்து கூடக்காரி, மாம்பழத்தை பார்க்கையில மத்தாளக்காரன் கோமலந்தா தூக்குதாடி. வந்தாலும் வாடி புள்ள போனாலும் போடி, போனாலும் போடி புது போட்ட புகையில தார.
அப்படியாக இருந்தாலும் ஆணாக பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த தாய்மார்களும் நம் இருவர் போல இளஞ்சிட்டுகள் அனைவரும் அலைக்கடல் போல வந்திருக்கிறார்கள்.
ஆமா,
5 வருஷம் 6 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இன்னும் பாரு மணி 5:30 5:45 வரல இப்படி கிரிச்சுன்னு தான் உட்காந்துருப்பாங்க.
யா இந்நேரத்தில் பேய் வரும்னு போக மாட்டாங்களா?
இந்த வழியில யாரு குஞ்சானு குஞ்சு போவாது.
அப்படி இல்லடி அம்மா, மாண்டு மாலாவா இருக்கக்கூடிய நடுகள் என்று சொல்லக்கூடிய தெலுங்குல சொன்னோம்னா தீபல், தீபல், தமிழ்ல சொன்னா நடுகள்.
தெலுங்குல சொன்னா தேபல் தேபல்.
விவரம் தெரியாதவங்க சொன்னா மாதா கோயிலும்பாங்க.
ஆமா
அப்படிப்பட்ட சக்திகளுக்கெல்லாம் அதாவது எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணுமா?
ஆமா.
கொடுத்து வைக்கிறது என்ன?
என்ன?
இந்த நேரத்துக்கு இதுதான் நடக்கணும், இது நடந்தாத்தான் அதனோட விதி சாமர்த்தியமாகுங்கிறதுக்காக.
ஆமா
அதாவது ஒரு கோயில்ல சக்தியான தெய்வத்தை வைக்கிறதுனா ஜலத்துல ஊற போட்டு வைப்பாங்களாம். ஆனா இந்த ஆண்டவனாகப்பட்டவன் மாண்டு 5வது நாளோ 3வது நாளோ நட்டுட்டு போனாங்கன்னா திரும்ப நோம்பிக்கு தான் வந்து பார்ப்பாங்க.
ஆமா
நல்ல நாள் கெட்ட நாளுக்கு வந்து விளக்கு போடுவாங்க.
ஆமா.
கிட்டத்தட்ட 3 வருஷமா அந்த ஜலத்திலேயே ஊறி இருந்து ஊரு பொதுமக்கள் அங்கும் பங்காளிகள் அனைவரும் ஒன்று கூடி அந்த ஆண்டவனை கன்னிமார்களோடு எடுத்து கும்பாபிஷேக விழா, ஒரு கோயில்ல எப்படி கும்பாபிஷேக விழா செய்யறாங்களோ அதே மாதிரி ஒரு கும்பாபிஷேக விழா செய்து மேடையிட்டு அந்த மேடையில உற்சவ சிலை போல அலங்காரம் செய்துள்ளார்கள்.
ம் ஆமா சோழ. ஆமா ம்
அந்த சிலைகளை பார்க்கும் போது அதாவது சக்தியுள்ள சாமி கும்பிடணுமா, புத்தியுள்ள பிள்ளைய வைக்கணுமா?
ஆமா ஆமா.
அந்த சக்தியுள்ள சாமினா என்ன, புத்தியுள்ள பிள்ளைனா என்னன்னு அப்புறம் சொல்றேன்.
என்ன?
சண்டி முண்டி சாமுண்டி பத்திரகாளி ருத்ரகாளி அங்காரி ஓங்காரி திரிசூலி, மலையாளம் போனவளை மாயவத்தை கெட்டவளை சுடுகாடு போனவளை சுட்டபணம் தின்னவளே, எரித்தாய எரிமேடை படுத்தாய வினமேடை என்றென்றும் நீ நிற்கும் ஆதிசக்தி ஓம் சக்தி ஓம் காளி மகா காளி சண்டி காளி சாமுண்டி காளி பத்திரகாளி, பச்சை புடவக்காரி பரந்தாமன் தங்கையடி, நீல புடவக்காரி நீலவர்ணன் தங்கையடி, உலகால உமையவளே உத்தமைய பராசக்தி, இந்நேர வேளையிலே உன்னையே நான் அழைக்க எச்சத்தரிக்குதுன்னு எட்டோடி நிற்க வேண்டாம், தீட்டு தொடைக்குதுன்னு தூரோடி நிற்க வேண்டாம். நாகமே கொடபிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட, வேம்புமே கொடபிடிக்க வேதனையை நீ தீர்க்க, எகுத்தவனை எலும்படைத்து பகைத்தவனை பல்லடித்து சூலத்தால் நீ குத்தி குடலை உருவி மாலையிட்டாய். ஓரப்பல்லழகி கோழி முட்டை கண்ணழகி சுரண்ட முடியழகி பூங்காவனத்தழகி, சுடுகாட்டு எல்லையில சுட்ட பணம் தின்னவளாம், இடுகாட்டு எல்லையில எரிஞ்சு பணம் தின்னவளாம். இந்நேர வேலையில உன்னையே நான் அழைக்க என் முன்னே காட்சி தரும் ஆதிசக்தி மகாசக்தி. ஆனா பிறந்த சக்தி பெண்ணாக வளர்ந்த சக்தி பெண்ணாக பிறந்தவளே பொன்னாக பூமாரி அக்னி மாறி ஆகாச நிலமாறி உத்தண்டரண மாறி உள்ளூரில் வாழ்பவளே உமையவளே பத்திரகாளி உள்ளூரில் வாழ்பவளே உமையவளே மகாசக்தி சாய்ந்தாய் சமயபுரம் சாதித்தாய் கண்ணபுரம் கடுகவே வரவேணும் கண்ணபுரம் மகமாரி இந்நேர வேளையில உன்னையே நான் அழைக்க என் முன்னே காட்சி தருமாதி சக்தி மகாசக்தி அழைத்ததொரு சொல்லு கக்கனமே காட்சி தரும் என் சமயபுரம் மகமாரி. அம்மா நடல நல்லா தாயே சொடலவனோ அம்மா சொடலவனோ அடி நடு சொடலே காளியம்மா தில்லவனோ மலையனூரே மாறி எல்லையில எல்லையில அருளாடி காளியம்மா வந்தவளே உமையவளே தாயே மாரியம்மா மாரியம்மா உத்தமியே இங்கு நல்ல வாடியம்மா. அந்த இடுகாட்டே காளி எல்லையில எல்லையில போனோம் காளியம்மா சின்னவள அங்கோ வர இங்கோ வர அங்காளம்மா அங்கார கவம் கொண்ட அங்காளம்மா நடுவே சொடல வனோ அங்காளம்மா உனக்கு நடு சொடல தில்ல வனோ அங்காளம்மா பாம்பு நல்லோ தாயே கொடபிடிக்க கொடபிடிக்க சுகமா தாயே வாடியம்மா.
பொறுமை பொறுமை பொறுமை.
ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தி. அதாவது
காசில போய் நான் கருமானத்துல தொலைச்சி கரும்புக்கு திண்ணீர் கொண்டு
கருமாந்தன் தொலைச்சிக்கடி பேர் போன வாரம் தான் போனா அதை அப்படி வச்சுக்கிட்டே இருக்கிறியா?
போன வாரம் போயிட்டு வந்து கொண்டாந்து வச்சிருக்கிறேன்.
ஆடுவதும் பாடுவதும் பெருசல்ல, ஆடுறதும் பாடுறதும் ஒரு சான் அங்கத்துக்கு.
ஆமா ஆமா,
அந்த ஒரு சான் அங்கத்துக்கு ஆடுனாலும் உன் கையில ஒரு ஜான் இருக்கும்.
எனக்கு ஒரு ஜானும் இல்லை சாமி.
அப்படிப்பட்ட அந்த பராசக்தியாகப்பட்டவ வர்றானா, கூப்பிட்ட சொல்லுக்கு வரானா, சக்தி இருக்கிற இடத்துலதான் சாமி ஆடும், புத்தி இருக்கிற இடத்துலதான் பிள்ளை விளையாடுமா.
ஆ ஆமா ஆமா
சத்தியுள்ள சாமி கும்பிட வேணும், புத்தியுள்ள பிள்ளை வைக்க வேணும்னா என்ன அர்த்தம்?
ஆ
சத்தியுள்ள சாமின்னா இந்த தடத்துல போகும்போது அந்த கோயிலை பார்த்து கடவுளே இந்த காரியத்துக்கு போறோம் ஜெயமாகணும்னு நினைச்சா கட்டாயம் ஜெயமாயிரும்.
ஆமா ஆமா ஆ
அது சத்தியுள்ள சாமி. புத்துள்ள பிள்ளைன்னா என்ன? அதாவது கஷ்டப்பட்டு பெற்ற தாய் தகப்பன் கடைசி காலம் வரைக்கும் அந்த பிள்ளையை காப்பாத்துறாங்க.
ஆமா
அந்த பிள்ளை கடைசி காலத்துல செத்தவாட்டி சோறு வச்சு கும்பிடுறதுல ஒரு புண்ணியமும் கிடையாது. தாய் தந்தையருக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம நம்ம அப்பா அம்மாக்கு இது பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லி அறிஞ்சு நடந்துக்குது பாரு, அதுதான் புத்தியுள்ள பிள்ளை.
ஆ ஆமா.
அப்படிப்பட்டவர்கள் இந்த மாண்டு மாலாவா இருக்கக்கூடிய தெய்வங்களின் சார்பாக அனைவருக்குமே இத்தனை ஒரு குறைகளாக இருந்தாலும் ஆண் போன பக்கம் அரசு பட்டு பெண் போன பக்கம் பெத்து பெருகி குட்டி பெருகி குடம்பால் பொங்கி எந்த முகம் போனாலும் தங்க முகமாகி எலுமிச்சங்கனிக்கு எதிர்க்கணி இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய காத்து கருப்பு நதி நலக்கம் கண்டிஷ்டி ஓமல் தடப்போக்கு வழிப்போக்கு பில்லி சூனியம் எதிராளி சதிராளி என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான இன்னல்கள் தீர்ந்து நம்முடைய வேடத்தை பாராட்டி அனைவரும் அவரவர்கள் சொத்திலிருந்து 10, 20, 100 வாரி வாரி வழங்கியுள்ளார்.
ஆமா.
வாரி வழங்கிய நல்லுள்ளங்கள் என்றென்றும் 60 கிளைகளாக பிடித்த அருகம்பிள்ளை போல் வேரூன்றி 1000 கிளைகளாக பிடித்த ஆள் போல் வேரூன்றி அவர்கள் வற்றாத பால் செல்வம் குறையாத அன்னச் செல்வம் என்றென்றும் ஓங்கி வளர்கின்ற வேண்டும்.
ஆமா.
சமயபுரம் மகாமாரியின் அணையான அந்த விளக்கு எவ்வாறு எரிந்து அந்த ஓம் சக்தி பராசக்தி என்று ஓசை ஒலி எழுகிறதோ அதே போல் அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய காத்து கருப்பு நதிநலக்கம் கண்டிஷ்டி ஓமல் தடப்போக்கு வழிப்போக்கு பில்லி சூனியம் எதிராளி சதிராளி என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான எண்ணல்கள் தீர்ந்து அந்த மகாசக்தியின் அருளை பெற்று அனைவரும் சுகசேமத்தோடு வாழ வேண்டும்.